வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன்பு திமுகவின் ஆட்சி அதிரடியாக கலைப்பு, துணை இராணுவம் அதிரடியாக குவிப்பு, ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். என்ன காரணத்திற்காக அதிரடியாக திமுக ஆட்சி கலைச்சிருக்காங்க, யார் காரணம் இதற்கு, இதை பற்றின முழுமையான தகவல் தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்ட உடனேயே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான சோகமான அதிர்ச்சிகரமான தகவல் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, என்னப்பா இவ்வளோ பில்டப் பண்ணுற என்ன விஷயம் அப்படின்னு சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஃபோட்டோவிலே பார்த்துருப்பீங்க, தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. திமுக அதிரடியாக ஆட்சி கலைச்சிருக்காங்க. இதனால் துணை இராணுவம் குவிச்சிருக்காங்க. தொண்டர்கள் எல்லாமே கொந்தளிச்சிட்ருக்காங்க. என்ன காரணம், எதற்காக திமுக ஆட்சி கலைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தற்போது திமுகவில் இருக்கும் திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் முக்கிய புள்ளிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தராக பல்வேறு சர்ச்சைகள் வந்து சிக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. புள்ளியார் சுழி போட்டு ஆரம்பித்து வச்சது பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் தான். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஏவா வேலு, அடுத்ததாக ஜெகத் ரட்சகன், அடுத்ததாக முன்னாள் அமைச்சரான பொன்முடி, ஏஆர் ராசா, இந்த மாதிரி திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் முக்கிய புள்ளிகள் எல்லாருமே அந்த வரிசையில் தற்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் அவருமே சிக்கியிருக்காரு, உதயநிதி அவர்களுமே சிக்கியிருக்காரு. இப்போ தற்போது முக்கியமான அமைச்சர்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கும்போது அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போது அரி அதிகாரத்தில் கிடையவே கிடையாது. அதிகாரத்தில் இல்லாத போது அவங்க தொகுதிகளுக்கு பா தொகுதிகளில் வந்து பார்ப்பதற்கு ஆட்கள் யாரும் கிடையாது, நிர்வாகம் செய்வதற்கான ஆட்கள் கிடையாது. இந்த காரணத்தினால திமுக வந்து அதிரடியாக ஆட்சியை வந்து கலைச்சிருக்காங்க. இதனால் துணை இராணுவம் வந்து எந்த விதமான அசம் அசம்பாவிதங்களும் நட நடைபெறாமல் இருக்கிறதுக்கு வந்து துணை இராணுவம் வந்து அதிரடியாக குவிச்சிருக்காங்க. ஸோ இதனால் முதல்வர் ஸ்டாலின் வந்து பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். என்னடா இப்படி பண்ணிட்டீங்களே, இன்னும் ரெண்டு வருஷம் இருக்க நம்ம ஆட்சி, நம்ம ஏதாச்சும் எவ்வளோ கொள்ளடிக்கலாம், எவ்வளோ சுருட்டலாம் அப்படின்ற கனவுலாம் பார்த்தீங்கன்னா தற்போது அம்பலமாகிவிட்டது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைவேறாமல் போயிருக்கிறது. தற்போது திமுகவின் ஆட்சி வந்து கலைஞ்சதுனால பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுத்துருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பதினோரு திமுகவின் முக்கிய பொறுப்புகளுக்கும் அமைச்சர்கள், அதை இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த லிஸ்ட்டு இல்லாமல் இன்னும் இப்போது செந்தில் பாலாஜி, அமைச்சர் பொன்முடி, விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி அவர்கள், ஏவா வேலு, இவங்க இல்லாமல் இன்னும் பதினோரு திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் முக்கிய அமைச்சர்கள் எல்லாருமே கைதாகும் நிலையில் இருக்காங்க. இந்த வீடியோட தொடர்ச்சி அடுத்த வீடியோ சொல்கிறேன். Thank you.